வாழ்க வளமுடன். பேராசிரியர் ஆனந்தி அன்பழகன், திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து சுவாமிஜியோட சப்ஜெக்டாக வாழ்க்கை வள விஞ்ஞானம் அப்படின்ற தலைப்பில் இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துக்கோம். பொதுவாக வாழ்க்கைன்றதே புரியாத சில பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். எதுக்காக வாழறோம், ஏன் வாழறோன்ற ஒரு கேள்வி இல்லாமல், கேள்விக்கு பதிலும் தெரியாமல், விடை தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்வது எது அப்படின்னா மனவளக்கலை தான். அந்த மனவளக்கலை அப்படின்றது சாதாரண ஒரு விஷயமா தான் தோணும், மனவளக்கலை தானே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது பேரே பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளிஃபைட் குண்டலி யோகா தான், ஸ்கை யோகா. அது யூடியூப்பில் போனால் கூட தெரியும். ஆனால் கேட்குறதுக்கு தான் ஸ்கை யோகா. ஆனால் லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணும்போது எவ்வளோ சிம்பிளாக நம்மையும் மாற்றிக்கணும், குடும்பத்தையும் மாற்றிக்கிறோம், சமுதாயத்தையும் மாற்றக்கூடிய தன்மையை உருவாக்கி கொள்கிறோம். அது சுவாமி என்ன கொடுக்குறாருன்றதை நீங்கள் பார்ப்போம். அதாவது தெய்வீக இயக்கமான மனமும் அதன் அனுபவமெல்லாம் பதிந்து இருப்பது வைத்திருக்கும் கருமையம் இக்கால மக்களிடையே பெருமளவில் தரம் குறைந்து கலங்கமுற்றிருக்கிறது. அதாவது தெய்வீக இயக்கமான மனம், மனம் இல்லா மனிதனும் இல்லை, மனதை உணர்ந்த மனிதனும் இல்லைன்னுவாங்க. உண்மைதான். அப்போ அந்த மனம் அதுதான் பார்த்திங்க அப்படின்னா தெய்வீக நான் பெட்டகம். அது அந்த தெய்வீக பெட்டகத்தில் நம்ம எதை வைக்கிறோமோ அதை நம்ம எடுக்கும்போது அதுதான் வரும். அப்போ அதெல்லாம் ஒரு சாரமாக இருப்பது தான் கருமையம். கருமையத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம மனமாக செயல்படும். மனம்தான் புலன்கள் வழியாக வர்றதும் அறிவாக செயல்படுறதும். அப்போ துன்பங்கள்லாம் அழிக்க வல்லது எண்ணங்களும் செயல்களும் தான். அந்த ரெண்டு வகையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வினைப்பதிவின் காரணமாக, அதான் சொல்லுவாங்க பழவினை புகுவினைன்னுவாங்க. அந்த ரெண்டு வினையின் காரணமாக நம்ம என்ன பண்ணுறோங்க, நமக்கு எண்ணங்களாகவும் அதன்படி அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா செயல்கள் மூலமாக தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த நிலையில் நம்ம வாழும்போது நம் திருத்தத்தை நாம் மனதில் திருத்தம் கொண்டால் கருமையம் தூய்மையாக இருந்தால் மனம் சிறப்பாக இருக்கும். மனம் சிறப்பாக இருந்தால் அதன் விளைவாக எண்ணங்களும் செயல்களும் கரெக்டாக இருக்கும். அப்போ வாழ்க்கையில் துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்தை நம்ம போக்கிக்கணும் அப்படின்னா, துன்பம் இல்லாமல் சிக்கல் இல்லாத இருக்கணும் அப்படின்னா மற்றவங்க யாரும் தரதில்லை, நாம தான் நமக்கு கொடுத்துக்கிறது தான். அது சொர்க்கமாக இருக்கட்டும் நரகமாகட்டும் எதுவுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கருமையத்தில் உள்ள களங்கங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்போ கருமையத்தில் உள்ளக்கூடிய களங்கங்களை நாம் சரி செய்துக்கணும் அப்படின்னா கருமையத்தில் இருக்கக்கூடிய கலங்கங்களை நம்ம சரிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா ஒழுக்கம் தான். சுவாமி சொல்கிற அற வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு சொல்கிறதே பார்த்திங்க அப்படின்னா ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது எப்படின்னா மற்றவங்க கிடையாது, நமக்கு தான். அந்த ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணாவே போதும். ஒழுக்கம் என்பதே பார்த்திங்கன்னா அழகான சுவாமிஜி ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருப்பார். அதாவது ஒழுக்கம் என்பது எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ அறிவுக்கோ ஊறு விளைவிக்குமானால் அது ஒழுக்கக்கேடான செயல். அப்போ ஊறு விளைவிக்காத செயல் நல்ல செயல். அப்போ நம்ம என்ன பண்ணுறோங்க, அது எனக்கும் துன்பம் தரக்கூடாது, மற்றவங்களும் துன்பம் கூடாது. அது எண்ணத்தால் கூட சரி, அந்த எண்ணம் கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம துன்பத்துக்கு காரணம். அந்த எண்ணம் துன்பமாக இருக்கிறதால தான் செயல்கள் வருது. அப்போ இதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய எதை நம்ம சரிப்படுத்திக்கணும் அப்படின்னா மனம்தான். திருப்பி திருப்பி நம்ம எங்கே சுற்றி வரோம் அப்படின்னா மனம்தான். அழகாக நான் சொன்னேன் இல்லைங்களா, மனம் ப்ளஸ் இதம் மனிதன். மனதை எவன் ஒருத்தன் இதமாக வைத்து கொள்கிறானோ அவன்தான் மனிதனாக இருக்கக்கூடிய தகுதியை இருப்பதாக மனவளக்கலைக்கு வந்த பிறகு தான் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், அறிஞ்சிக்கிறோம். அதன்படி நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ கருமையம் தூய்மை பெற்றால்தான் ஒரு மனிதனால் மனம் சிறப்பாக செயல்பட முடியும். அப்போ வாழ்க்கையில் ஒழுக்கத்தை நம்ம ஃபாலோ செய்தால் தான், நடைமுறை வாழ்க்கையில் நம்ம செய்யும்பொழுது தான் அது மன இயக்கத்தை ஒழுங்குபடுத்தும். அப்போ மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மனதாலும் குணத்தாலும் சீர்மை பண்ணணும் அப்படின்னா என்ன வாழ்க்கை வாழணும், அற வாழ்க்கை தான். அப்போ செயல் வழி வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதுதான் வாழ்க்கை வள விஞ்ஞானம் அப்படின்னு. விஞ்ஞானம் அப்படின்னா விண்ணை பற்றிய ஞானம். அதாவது சராசரி வாழ்க்கையில் நம்ம அறிவை லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான், நடைமுறைப்படுத்தும் பொழுது தான் அது மனதை சரிப்படுத்தும். அப்போ மனதை சரிப்படுத்தும் பொழுது தான் கருமையம் தூய்மை பெறும். அப்போ கருமையம் தூய்மை பெற்றால்தான் வாழ்க்கை விஞ்ஞானத்தை தாண்டி மெய்ஞானத்தை அடைய நம் மனதை கொண்டு தான் நாம் அதை சிறப்பாக வாழ்வதற்கு மனவளக்கலை ஒரு நமக்கு அடித்தளமாக நமக்கு வாழ்க்கை வள படிகளாக அமைகிறது. அந்த விதத்தில் பார்த்திங்க அப்படின்னா மரபு வழியாக பெற்றோர் வழியாக வந்த தீய வினையாக இருக்கட்டும், இல்லை நாம் செய்த செயலாற்றி நம்ம வந்த பதிவுகளாகட்டும், பிறந்த மூன்று வயது முதல் அதான் சொல்லுவாங்க இரண்டு வினை பதிவுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பழவினை புகுவினை. பழவினைனா பெற்றோர்கள் செய்தது, முன்னோர்கள் செய்தது குறைஞ்சபட்சம் ஏழு தலைமுறையாவது இருக்கும். அப்போ அது அடுத்து ப்ளஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய களங்கங்கள் இருக்குது. பிறந்த மூன்று வயது முதல் தான், அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அந்த ரெண்டு பதிவு நம்ம போக்கிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்காக தான் பிறவி எடுத்து வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா இதை தான் வாழ்க்கை வள விஞ்ஞானமாக மனவளக்கலை நமக்கு தூய்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இறைநிலை உணர்வு பெறுவதற்காக பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அந்த விதத்தில் அந்த பயிற்சி எடுத்துக்கிட்டு நாமும் நமது அன்பு குடும்பமும் சமுதாயமும் சிறப்பாக வாழ மனவளக்கலையை பயன்படுத்தி கொள்வோம் என்று சொல்லி உலகத்தில் எல்லா இடத்துலையும் ஸ்கை யோகா இருக்குது, நம்ம பயன்படுத்தி கொள்வோம், பண்படுத்தி கொள்வோம். வாழ்க்கையில் விஞ்ஞானத்தின் மூலமாக மெய்ஞானத்தை அடைவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.